என்ன நடந்துட்டு இருக்குது அவங்க கல ஆய்வு நடத்தி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் பெரிய கலவர ஆய்வு தான் இருக்கிறாங்க அதுக்கு இரண்டு காரணம் ஒன்று நிகழ்ச்சி நடத்துவது இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் திரு சேகர் பாபு அவர்கள் இரண்டாவது காரணம் நிகழ்ச்சி நடக்கின்ற இடம் தந்தை பெரியாருடைய திடல் மாவட்டத்தின் சார்பாக என்னுடைய பிறந்தநாளை முன்னிட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள இதை சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள மாவட்ட கழக செயலாளர் மாண்பு அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு தயாநிதிமரன் அவர்களே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் தாய் கவி அவர்களே அண்ணன் எழிலரசன் அவர்களே சகோதர் பரந்தாமன் அவர்களே சகோதரி பிரபாகராஜ் அவர்களே சகோதரர் ஜோசப் சாமுவல் அவர்களே மேயர் சகோதரி பிரியா அவர்களே அண்ணன் ரங்கநாதன் அவர்களே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே உள்ளாட்சி அமைப்புடைய பிரதிநிதிகளே வந்திருக்கக்கூடிய முத்தமிழிங்க டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே உங்கள் அத்தனை பேருக்கும் முதலனுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அண்ணன் சேகர் மாபோரன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து ஒவ்வொருவரிடமும் ஏற்பாடு செய்து அவர் இங்கே இப்போ பேசும்போது குறிப்பிடும்போது சொன்னார் பிறந்தநாளுக்காக நான் கலந்து கொள்கின்ற முதல் நிகழ்ச்சி என்று அதில் ஒரு சிறிய திருத்தம் முதல் நிகழ்ச்சியில் ஒரே இது மட்டும்தான் வேறு எந்த நிகழ்ச்சியிலையும் என்னுடைய பிறந்தநாளுக்காக நான் கலந்துகிறதில்லை நான் அந்த இதில் கழகத்துடைய வாழ்த்துக்களை வாங்குவேன் ஆனால் ஆனால் சேகர்பாபு நான் நம்மளை அழைத்ததுனால வேறு வழி இல்லாமல் இங்கே வந்திருக்கிறேன் ஒன்று அதுக்கு இரண்டு காரணம் ஒன்று நிகழ்ச்சியை நடத்துவது இந்து சமய அறநிலையத்துறை நம்முடைய அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்கள் இரண்டாவது காரணம் நிகழ்ச்சி நடக்கின்ற இடம் தந்தை பெரியாருடைய திடல் இரண்டு தான் காரணம் எனவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நம்முடைய திராவிட மாடல் அரசு நம்முடைய திராவிட மாடல் நாயகன் மாண்பு முதலமைச்சரோட தலைமையில் கடந்த மூன்றரை வருஷமாக ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு அது அதுவும் மிகப்பெரிய ஒரு சர்டிஃபிகேட் ஒரு சான்றிதழ் நல்லாட்சி கொடுத்ததற்கு ஒரு சான்றிதழ் ஆனால் அதை அதை விட நூ நூறு சதவீத வெற்றியை நமக்கு கொடுத்துருக்குறாங்க நாற்பதுக்கு நாற்பது தொகுதி நம்ம ஜெயிச்சிருக்கிறோம் இப்போ அதைவிட விட மிக மிக முக்கியம் என்னென்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமாக அது உங்களுக்கே தெரியும் தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க ஆணையிட்டுருக்கிறாங்க உறுதிமொழி சொல்லி கொடுத்துருக்குறாங்க இரநூத்தி முப்பத்தி நாளில் குறைந்தது இரநூறு தொகுதி ஜெயிப்போம் அப்படின்ற அந்த உறுதிமொழியை ஏற்க வேண்டும் திராவிட மாடல் அரசு தான் என்னன்னு கேட்குறாங்க எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது தான் திராவிட மாடல் அரசு அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி கூட ஒரு திராவிட மாடல் நிகழ்ச்சின்னே சொல்லலாம் ஏன்னா பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு யார் யாருக்கு தேவையோ அவங்களுக்கெல்லாம் எல்லோருக்கும் எல்லாம் அன்பு தான் திராவிட மாடல் அப்படின்னு நம்ம தலைவர் சொல்லுவார் அப்படி பார்த்தீங்கன்னா கழகத்துடைய மூத்த முன்னோடிகள் நூறு பேருக்கு பொற்கிழி இரநூத்தி ஐம்பது கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை முந்நூற்றி எழுபத்தஞ்சு விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் ஸ்போர்ட்ஸ் கிட்டு அப்புறம் ஐநூறு பெண்கள் அடங்கிய ஐம்பது மகளிர் சுயதாரக் குழுக்களுக்கு உதவித்தொகை நூறு திரு திருநங்கைகளுக்கு உதவித்தொகை பத்து பத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர மோட்டார் வாகனம் என இன்னைக்கு மட்டும் இந்த நிகழ்ச்சியில் மட்டும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை நம்முடைய அண்ணன் சேகர்பாபு நான் அவர்கள் சென்னை கிழக்கு மாவட்டம் இன்றைக்கி ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்கன்னா நீங்கள் எத்தனை பேரும் அடுத்த வர சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் தயாராகணும் நம்ம கழகத்துடைய திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் திராவிட மாடல் அரசுடைய சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து எப்போவுமே சென்னை கிழக்கு மாவட்டம் நம்முடைய கழகத்துடைய கோட்டை அப்படிங்கிறத நிச்சயம் ஜெயிக்கப்போவது உறுதி இன்னும் உதாரணத்துக்கு சொன்னால் நான் கடந்த மூன்று நாட்களாக டெல்டா பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அரசு நிகழ்ச்சி கழக நிகழ்ச்சின்னு பல எழுச்சிகளில் கலந்து கொண்டு வந்திருக்கிறேன் மக்கள்கிட்ட அப்படி ஒரு எழுச்சி இருக்குது குறிப்பாக தாய்மார்கள்கிட்ட அப்படி ஒரு எழுச்சி இருக்குது நிச்சயம் இந்த முறை ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க போவது உறுதி நம்முடைய தலைவர் கழக தலைவர் அவர்கள் இரண்டாவது முறையாக தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாற்காலையில் நீங்கள் வைக்க போவது தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய ஒத்துழைப்பால் உங்களுடைய உழைப்பால் உட்கார வைக்க போகுது உறுதி என்று கூறிக்கொண்டு தேர்தல் வேலையை திமுக தான் முத முதல் ஆரம்பிச்சிருக்கு மூன்று நான்கு மாதங்கள் முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம் நம்முடைய தேர்தல் வேலைகளை தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிட்டோம் எப்படி தேர்தல் வேலையை முதல்ல முதல்ல ஆரம்பிச்சிருக்கோமோ அதே மாதிரி தேர்தல் ரிசல்ட்லேயும் நாம் தான் முதல்ல வருவோம் அப்படிங்கிறத கூறிக்கொண்டு யார் எப்படி வந்தாலும் பரவாயில்ல நம்முடைய கூட்டணி உங்களுக்கு எதிர் எதிரணியில் இருக்க கூட்டணி பற்றி உங்களுக்கு தெரியும் என்னென்ன இருக்கு அவங்க கலை ஆய்வு நடத்தி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் பெரிய கலவர ஆய்வு தான் இருக்கிறாங்க எல்லா நிகழ்ச்சியிலையும் சண்டை ஆனால் நம்முடைய கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டணி இன்னும் சொல்லப்போனால் அதிமுகவுடைய நம்முடைய எதிரில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பொருளாளர் ஆனால் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பொதுக்கூட்டம் அவங்க கலா ஆய்வு கூட்டத்திலே சொல்கிறாரு என்னடா அது நான் வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு சொன்னால் ஒருத்தன் நூறு கோடி கேட்குறான் ஒருத்தன் இருபது இருபது தொகுதி வேணும்னு கேட்குறான் இப்படி பேரம் பேசுகிறான் அப்படின்னு அவங்க ஓப்பனாகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஆனால் நம்முடைய கூட்டணி வெற்றி கூட்டணி நம்முடைய தலைவர் கழகத் தலைவர் க கழகத்துடைய தலைவராக பொறுப்பேற்று சந்தித்த அத்தனை தேர்தலையும் வெற்றியை பெற்றிருக்கிறோம் நூறு சதவீதம் வெற்றியை பெற்றிருக்கிறோம் அந்த தேர்தல் வெற்றி அடுத்த தேர்தலையும் உறுதி செய்யணும்னா அதற்கு வந்திருக்கக்கூடிய கழகத் தோழர்கள் உடன்பிறப்புகள் தலைவர் கலைஞருடைய உடன்பிறப்புகள் அத்தனை பேரும் நீங்கள் களத்தில் இறங்கி அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு நம்முடைய வெற்றியை உறுதி செய்யணும்னு கேட்டுக்கொண்டு மீண்டும் என்னுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில் சிறப்பான திட்டங்களை உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அந்த வாய்ப்பை கொடுத்த அண்ணன் சேகர்பாபன் அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்